எல்லாரும் கொடுக்குற மாதிரி இந்த திருமண தாமதங்கள் அப்படின்றத கொடுக்காம ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன், திருமண இடைஞ்சல்கள்னு கொடுத்துருக்கேன். இப்ப திருமண இடைஞ்சல்கள், திருமணம் தாமதம், திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இப்படின்னு நிறைய கொஸ்டின், அதுக்கு நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க. ஜோதிட ரகசியங்கள்ல நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் என்னுடைய பாணியில ஒரு விஷயத்தை நான் சொன்னதுனாலதான் இந்த இடைஞ்சல்கள்ன்ற ஒரு வார்த்தையை போட்டோம். இல்லைன்னா திருமண தடை, திருமண தாமதம் பயமுறுத்துவாங்க. திருமண தடை, திருமண தாமதம், கல்யாணமே எனக்கு நடக்காதா, என்னடா சாமிகளா அப்படின்னு. ஆனா அதை மீறி நடந்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஜோசியெல்லாம் உருட்டுறாங்கப்பா பொய் இதெல்லாம், அதெல்லாம் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அவன் சொன்ன அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எனக்கு இருக்குது, ஆனா எனக்கு கல்யாணம் நடந்திருக்குது அப்படின்வாங்க. இதெல்லாம் இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு விஷயங்களை ஏன் திருமணம் தாமதமாகிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுல ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் பேச போறேன், எல்லாம் ரெடியா இருந்துங்க. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கிட்ஸ் பத்தி ரீல்ஸ் ஓடிட்டு இருக்குதுல்ல, நைன்டிஸ் கிட்ஸ்னா இப்படி தாண்டா மாப்பிள்ள, நம்ம அப்படி தாண்டா இருப்போம், ஏய் நம்ம இப்படி தாண்டி இருப்போம் மச்சி அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. அதுக்கு உண்டான காரணம் என்ன? இந்த நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் ஏன் இந்த திருமணத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம அதை நான் சொல்றேன். இந்த நடுவுல சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதை சொல்லும் போது அது எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அது போல ஒரு ஜாலியான ஒரு லைவ் செஷன் கொடுக்கலாம். என்னுடைய என்னுடைய எல்லாமே நீங்க என்னுடைய யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னா கூட அதுலயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அஸ்ட்ரோ பாபு யூடியூப் சேனல்ல போய் நீங்க பார்த்தீங்கன்னா கூட இதே போலதான் இருக்கும். ஒரு மாறுபட்ட ஒரு விஷயங்களை எடுத்து பேசுவது, அல்லது நிரந்தரமா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. ஏழாம் அதிபதி நீசமானால், ஏழில் ராகு இருந்தால், ஏழாம் அதிபதி கெட்டு விட்டால், ஏழாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டா அதுக்கு ஒரு பரிகாரம், இதுக்கு ஒரு பரிகாரம். நான் யாரையும் குறை சொல்லவில்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படி பார்க்கிற பொழுது எதனால டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தா இதுக்கு காரணம் ஜோசியர்கள் தான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வைப்பாங்க. ஆனா இது எங்க கையில ஒண்ணும் இல்லை சாமி, எங்க கையில ஒண்ணுமே இல்லை. நாங்க யாருக்கிட்ட எதுவும் சொல்றது இல்லை, வர்றவங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்ப நான் இதை பத்திய விஷயங்கள் தான் பேச போகிறேன். என்ன சார் இது ஒரு லைவ் செஷன் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கும்போது எதனால இது, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற ஆதங்கத்துக்கும் உண்டான பதிலும் உண்டு அதுல. ஆனால் அதற்கு காரணங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரை ஜோதிடத்திலே பகுத்தறிவுக்கு உரித்தான விஷயங்களை மட்டுமே நான் காரணிகளாக எடுத்துக்கொள்கிறேன்.
நான் மற்றதெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பவில்லை, இது என்னுடைய பாணின்னு எடுத்துக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா முதல் செஷன் கொடுத்துருப்பேன், ராகுவை பத்தி பேசும்போதெல்லாம் சரியான காமெடியா பேசணும். அதுபோல இதையும் ஒரு விஷயமாக பேசலாம். நிறைய பேரினுடைய ஆதங்கம், ஏன்னா எல்லோருடைய பெற்றோர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்றது ஒரு பெரிய வேதனை, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுவும் இருபத்தி ஐந்து வயதை தாண்டுகிற போது ரொம்ப கஷ்டம். பெண்களுக்கு இருபத்தி மூணு வயதை தாண்டுகிற பொழுது அவங்க தாய் தகப்பனாருக்கு அடி வயிற்றுல நெருப்பு பிடிக்கும். இப்ப இதெல்லாம் ஏன் நிகழ்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய மூல மூல ஆதாரமான விஷயங்கள் நாலு. பெண்களுக்கு இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் மச்சின்னுக்கு ஆகாது
கேட்டை நட்சத்திரம் மச்சனுக்காக.
அப்படின்னு உடனே இப்ப பொண்ணு பார்க்க போறாங்க, அந்த புள்ள கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம்னா மச்சின்னுக்கு ஆகாது அப்படின்னா பொண்ணை யோசிக்கிறாங்க. நம்ம கூட்டு குடும்பமா இருப்போம், ஒரே பையன் தான் இருக்கான், ரெண்டு பசங்க தான் இருக்காங்க, இவனுக்கு கல்யாணம் பண்ணா ரெண்டாவது பையன் மச்சின் ஆயிடுவானே, அப்ப ரெண்டாவது பையனை இதனால பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு தன்மை வரும். இப்ப இதே கருத்தை தான் நம்ம சொல்ல போறோம். கேட்டை நட்சத்திரம் கொஞ்சம் வேகமாக இருக்கும். செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முழு நட்சத்திரம். ஆயில்யமும் கேட்டையும் புதனுடைய நட்சத்திரம் தான். ஆனா அங்க மாமியாருக்கு ஆகாது, ஏனால் அறிவார்த்த நட்சத்திரம். இங்க மச்சின்னுக்கு ஆகாது. ஏன்னா ஒரு வீட்டுல சின்ன பையன் தான் கொஞ்சம் ஆக்டிவா இருப்பான், பெரிய பையனுங்க அப்படி கொஞ்சம் மாறி ஒரு லெவல்ல போவாங்க. சின்ன பசங்க கொஞ்சம் ஆக்டிவா இருப்பாங்க, அவனுங்க சில திட்டங்கள்லாம் போடுவாங்க, அந்த வீட்டை கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்க. அவங்க அண்ணன் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்க. அந்த இடத்தில் அறிவும் அறிவாகிய புதனாகிய அதான் நுண்ணறிவாகிய புதனினுடைய நட்சத்திரம் வேகமாக இயங்கக்கூடிய செவ்வாயினுடைய வீட்டுல. அப்போ இது கொஞ்சம் தந்திரமாக வேலைகள் பார்க்கும். எதற்காக? அந்த குடும்பத்தினுடைய நன்மைக்காக. அதனால அந்த அந்த இடத்துல அந்த வேகமாக இயங்கக்கூடிய அந்த சிறிய மகனோடு சிறிய பையனோடு கொஞ்சம் முரண்பாடான கருத்துக்கள் வரசும். அல்லது இது கொஞ்சம் ஆதிக்கத்தன்மையில் அறிவார்த்தமாக இருக்கும். கேட்டை புதனுடைய நட்சத்திரம் அல்லவா, கொஞ்சம் நுண்ணறிவு படைத்தது. அப்போ டெக்னிக்கல் டீடைல்ஸ் வச்சிருக்கோம். அங்க பொறுத்தவரையும் இந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு முன்னால் அந்த அந்த குடும்பத்தினுடைய இளைய மகன் தான் எல்லா டீடைல் டேட்டாஸ் எல்லாம் வச்சிருப்பான். ஆனா அதை எல்லாத்தையும் சேர்த்து இது எடுத்துக்கும். ஏன்னா வேகம் நிறைந்தது செவ்வாயினுடைய வீடு, விருச்சிக ராசி.
இது ஆண் கேட்டையா இருந்தாலும் பெண் கேட்டையா இருந்தாலும் ரெண்டு.
ரெண்டுமே. ஆனா பொதுவா பெண்களுக்கு தான் சொல்றாங்க, பெண்களுக்கு பொதுவா சொல்றாங்க கேட்ட நட்சத்திரம் மச்சின்னுக்கு ஆகாதுன்னு.
ஓகே, பெண்கள்.
ஆண் நட்சத்திரம் மச்சின்னுக்கு ஆகாதுன்னு சொல்லவே இல்லையே. இப்ப நம்ம சொல்லி கொண்டு கொண்டு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த பெண்களை சார்ந்ததாக தான் இருக்கிறது. அதனாலதான் தள்ளி போகுது.
கேட்டை அதான் கமெண்ட் போட்டிருக்காங்க, கேட்டை மூத்தாருக்கு ஆகாது அப்படின்னு சொன்னாங்க, அது மாதிரியாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதே போலதான் மச்சின்ன மூத்தார் எல்லாரும் ஒண்ணுதானே. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆண்மகனாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே.
அப்போ இது கொஞ்சம் வீரியமாக, அறிவார்த்தமாக, நுண்ணறிவு படைத்ததாக, எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு வேகமாக தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கும் கேட்டை நட்சத்திரம். இதனாலதான் கேட்டை நட்சத்திரம் இந்த மூத்தாருக்கோ இல்லை மச்சின்னுக்கோ ஆகாது. அடுத்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்த ஜோ ஜோதிடத்துல